அரங்கையும் முப்பெரு விழாவையும் நடத்தி கொடுத்த இந்த லால்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்திற்கு குடும்பத்தின் சார்பாகவும், அது மட்டுமல்லாமல் அலையாய் விருந்த விருந்தாளியாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் முருகேசன் அவர்களும், மாமனுக்கு பரமக்குடி, மச்சானுக்கு தூத்துக்குடி, மாமனுக்கு பரமக்குடி, மச்சானுக்கு தூத்துக்குடி. அது மட்டுமல்ல, இந்த பரமக்குடி தேவேந்திரனும் தூத்துக்குடி தேவேந்திரனும் திருநெல்வேலி சீமை தேவேந்திரனும் இணைந்து இந்த மேடையில் வீற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக கருதுகிறேன். நாம் அனைவரும் எழுந்து நின்று கவினுக்கு ஒரு நிமிடம் மௌனம் அஞ்சலி செலுத்தலாம் என்று விரும்புகிறேன். ஒரு நிமிஷம் எழுந்து நின்று தம்பியோடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக நாம் மௌன அஞ்சலி அனைவரும் செலுத்துவோம். நன்றி. ஒரு ஜீவன் என்றால் மனிதர்கள்தான். கலந்து உண்ணும் போது ஜாதி வருவதில்லை, ஆனால் கலப்பு திருமணம் வரும்போது அந்த ஜாதி தடைகள் உடைக்கப்படுகின்றன. கலந்து உண்ணும் போது ஜாதிகள் வருவதில்லை, கலப்பு திருமணம் வரும்போது ஜாதியினுடைய கட்டமைப்பு உடைக்கப்படும் என்று கவிஞர்கள் சொல்லியுள்ளார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நாம் ஊ என்ற ஒரு எழுத்தை எழுதுவோம். ஒரு நல்ல காரியமோ ஒரு சிட்ட பொருட்க ஊ என்று எழுத்தை நாம் எழுதுவோம். அது இறைவனுக்கு செலுத்தக்கூடியதாக நான் வெகு நாளாக எண்ணிக்கொண்டிருந்தேன். அந்த ஊக்கு சொந்தக்காரர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்பதை நான் கூறுகிறேன். ஊ என்றால் உழவு, ஊ என்றால் உழவு, உழவுக்கு அடுத்து விவசாயம் செய்யக்கூடிய உணவு, உணவிற்கடுத்து உயிர், உயிர்க்கடுத்து உடை, உடைக்கடுத்து உறைவிடம். இவை ஐந்திற்கும் சொந்தக்காரர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்பதை இந்த லால்குடியில நான் பதிவு செய்கிறேன்.
தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிற மனம் வாடி துன்புற்று பெருநரை கூடி கிளப்பருவம் எய்து பிறர் மனம் வாடா பல செயல்களை செய்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று முண்டாசு கவிஞர் பாடியுள்ளார். இந்த உலகம் பெரிய உலகம். அந்த உலகத்திலே நாம் வாழ்வது ஒரு கனவு. தேவேந்திரனாய் பிறப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த ஊருக்கும் உலகிற்கும் முதன் முதலில் நெல்லை அறிமுகப்படுத்தவன். இந்த ஊருக்கும் உலகிற்கும் முதன் முதலே நெல்லை அறிமுகப்படுத்தவன் தேவேந்திரன். மாயோன், சேயோன், வருணன் இவர்கள் எல்லாம் அடக்கிய தெய்வங்களுக்கு சொந்தக்காரர் இந்த தேவேந்திரன். நான்கு நிலங்கள் தான் இருந்தது. குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை கிடையாது. அந்த இடங்களில் நாம் வாழ்ந்தோம். காவேரி ஆறின் இருபுறங்களிலும் வைகை ஆறின் இருபுறங்களிலும் இந்த தேவேந்திரர்கள் விவசாயத்தை செய்தார்கள். உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் வந்திருக்கலாம், இந்த காவேரியுடைய டெல்டா பகுதியிலே தொல்லியல் துறை இன்னும் கை வைக்கவில்லை. ஒருவேளை இந்த டெல்டா பகுதியிலே காவேரி ஆற்றங்கரையிலே அவர்கள் கை வைத்திருந்தால் நம் தேவேந்திரனுடைய நாகரிகமும் வரலாறும் தொல்லியல் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டும். அதன் எடுத்துக்காட்டு தான் நாம் மதுரை வைகை ஆற்றினுடைய இருபுறங்களில் இருக்கக்கூடிய கீழடியில் இருக்கக்கூடிய சிந்து மொகஞ்சதாரோடைய நம்முடைய அந்த நாகரிகம் என்பதை நான் சொல்கிறேன். இந்த மனிதன் முதன் முதலில் தோன்றியது குமரி. இந்த குமரி கண்டம் என்பது மிகவும் சோற்றுக்கற்றாழை நிறைந்த அந்த இடத்திலிருந்து தோன்றினான் என்று நம்முடைய வரலாறு சொல்லுகிறது. ஆனாலும் கூட நமக்கு அனைத்து கோயில்களிலும் பரிவட்டங்கள் கொடுக்கப்படுகின்றன, அனைத்து கோயில்களிலும் தேர்கள் இழுக்கப்படுகின்றன. அவன் மட்டும் எப்படி தாழ்ந்த ஜாதி? மாட்டுக்கறி திங்காத தாழ்ந்த ஜாதி, ரைட்டு. மாடை மேய்க்கிறவன் தாழ்ந்த ஜாதி, ஆனால் மாட்டு மோத்திரத்தை கொடுக்குறவன் உயர்ந்த ஜாதி. என்னடா இது? யாரை ஏமாற்றுறீங்க? மாட்டுக்கறி திங்கிறவன் தாழ்ந்த ஜாதி, மாடு மேய்க்கிறவன் தாழ்ந்த ஜாதி, ஆனால் மாட்டு மோத்திரத்தை குடிக்கிறவன் உயர்ந்த ஜாதி. நீங்க சிந்திக்க வேண்டும். நமக்கு ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் உண்டன. தேவேந்திரர்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதிகள் எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள். இந்த ஐம்பத்தி ரெண்டு தொகுதியிலும் பட்டியல் வெளியேற்றத்திற்கான மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் திட்டமிட்டு உள்ளோம். முதல் கட்டமாக திருநெல்வேலியிலே நடத்த எங்களுடைய உறவினர்கள் பாண்டியர்கள் தேவேந்தர்கள் அனைவரும் கூடி திருநெல்வேலியில் நடத்த திட்டம் உள்ளார்கள். ஏன் என்று கேட்டால் பட்டியல் வெளியேற்றமே தேவேந்தர்களின் சுயமரியாதை, பட்டியல் வெளியேற்றமே தேவேந்தர்களை சுயமரியாதை.
பாரதியார் பாடியிருக்கான், ஆடுவோமே பல்லு பாடுவோமே. எப்பொழுது ஒரு தேவேந்திரனுக்கு பல்லர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ அதைத்தான் அவன் சுதந்திரமாக கருதுகிறான். வள்ளுவரும் கூட பாடியிருக்காரு, குரல் இருக்க, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு வாழ்வார், தொழுதுண்டு வாழ்ந்து பின் செல்வான் இருக்கு. என்ன அர்த்தம்? நாம் உழைத்து நம்மை வணங்கி அவர்களுக்கு நாம் உணவை கொடுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், எங்கள் ஊர் சைடில் களத்து மேடுன்னு சொல்லுவாங்க. அனைத்து சமூகத்தினருக்கும் நாம் களத்து மேட்டிலே உணவளித்த சமூகம். களத்து மேட்டிலே அனைத்து சமூகத்திற்கும் உணவளித்த சமூகம். நாங்கள் களத்து மேட்டில் நின்றுருக்கோம். இப்போ உள்ள சந்ததியில் களத்து மேடுனா என்றால் தெரியாது. அதைத்தான் உங்களுடைய நினைவு பரிசு எங்களை உற்று நோக்க பாய்க்க வைக்கிறது. ஏன் என்று கேட்டால், நம்முடைய தேவேந்திரகுல மன மக்கள் இந்த சமூகத்தை மட்டும் நேசிப்பதில்லை, அவர்களுடன் பயணிக்கின்ற ஆடு மாடு கோழி எல்லாவற்றையும் நேசிக்கிறார்கள். அதன் அடையாளமாக தான் முருகேசன் அண்ணன் வந்த உடனே இறங்கின உடனே சொல்லிட்டாரு, அந்த மாடு வளர்த்தவருக்கு ஐர ஐராம்பட்டியிலிருந்து என்ன செய்யப்படுகிற ஒரு மாடு வழங்கப்படும் என்பதை இந்த நன்கொடை உணர்த்துகிறது. அள்ளி கொடுக்கும் பண்பு. மயிலுக்கு போர்வை போத்தினான் பாரி, தேருக்கு அந்த தேருக்கு என்ன செய்ய, அந்த முல்லை கொடி பாதிக்கக்கூடாதுன்னு பாரி என்ன செஞ்சான், அந்த முல்லை கொடியை பாதுகாத்தான். இந்த சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய மற்ற எல்லா தமிழ் குடிகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர வேளாளர் என்பதை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜப்பானை அழித்து போட்டது அமெரிக்காவின் குண்டுகள். ஜப்பானை அழித்து போட்டது அமெரிக்காவின் குண்டுகள். அந்த சாம்பலிலிருந்து மீண்டும் உதித்தன ஜப்பான். சாம்பலில் இருந்து உதிர்த்தது ஜப்பான். ஜப்பான் நண்பரும் இந்திய நண்பரும் ஒருவருக்கொருவர் டீ பரிமாறிக்கொள்வார்கள், சிற்றுண்டியில் போய் உணவை பரிமாறிக்கொள்வார்கள். ஆனால் ஒருபோதும் ஜப்பான் நண்பர்கள் இந்தியர்களை தங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்வதில்லை. காரணம் தெரியுமா? நீங்கள் எல்லாம் அடிமைகள். பத்தாயிரம் ஆங்கிலேயர்கள் உங்களை அடிமைப்படுத்தினார்கள். பத்தாயிரம் ஆங்கிலேயர்கள் உங்களை அடிமைப்படுத்தினார்கள். உங்களுடைய அடிமைத்தனம் உங்களுடைய ஆன்மாவில் இல்லை, உங்களுடைய ரத்தத்தில் உள்ளது என்று ஜப்பானியர் கூறினார்கள். முகலாயர்கள் படையெடுத்தார்கள். அது மட்டுமா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜெனரல் டயர் என்ன பண்ணாரு? சுட்டார். அந்த சுட்ட அந்த இராணுவ படையில் இருந்தவர்கள் எல்லாமே இந்தியர்கள், தமிழர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன் என்றால் ஆங்கிலேயர் படையில் நம்முடைய இந்தியர்கள் பணிபுரிந்து நம்முடைய இந்திய மக்களை கொண்டார்கள் என்பதை இந்த வரலாறு அறியும். நீங்கள் வரலாற்றின் ஒரு முன்னும் மறு மறுபக்கத்தை திருப்பி போட்டால் வரலாறுகள் எல்லாம் போய், ஆஸ்திரேலியாவுடைய வரலாறு போய், இந்திய வரலாறு போய், ஜப்பான் வரலாறு போய், அனைத்து வரலாறுகள் போய் வரலாறில் மறைக்கப்பட்டன. பொய்களை மாற்றி மாற்றி சொல்லும்போது வரலாறுகள் மறைக்கப்படுகின்றன என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
ஏன் என்று கேட்டால் வரலாறு ரொம்ப முக்கியம். நீங்கள் தியாகி இம்மானுவேல் சேகரனை நீங்கள் அவருடைய வரலாறை படிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் ரொம்ப கரிசனையோட பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் குடும்பத்தோட இப்போ இந்த சமூகத்திற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சமூகத்திற்கு ஒரு கேள்வி உள்ளது. என்ன கேள்வி என்று கேட்டால், இந்த குடும்பம் இத்தனை நாள் எங்கே போனது? சரியான கேள்வி, சபாஸ். அவருடைய கேள்வி நியாயமானது. இந்த குடும்பம் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவருடைய குடும்பத்தை தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது வயதில் தன்னுடைய மனைவி இழந்து, தன்னுடைய குழந்தைகளை இழந்து, தன்னுடைய சொத்துக்களை இழந்து இந்த சமூகத்துக்காக அவர் இன்னுயிர் ஈந்தார். அவர்கள் கல்வி என்னும் ஆதியத்தை எடுக்க, கல்வி என்னும் ஆயுதத்தை எடுக்க அந்த குடும்பத்திற்கு ஐம்பது வருடம் ஆகியது. நாங்கள் கல்வி என்னும் ஆயுதத்தை எடுப்பதற்கு ஐம்பது வருடம் ஆகிறது. இதை கேள்வி கேட்பவர்களுக்கு நான் பதில் கூறுகிறேன். நாங்கள் இந்த சமூகத்தில் எழுந்து வருவதற்கு ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதனால தான் இந்த குடும்பம் வரவில்லை. மறுபடியும் அவர்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த சமூகத்தை நீங்கள் விற்று கூறு கூறாக ஆக்கி போட்டீர்கள், நீங்கள் வியாபாரமாக்கி விட்டீர்கள். அதை மீட்டெடுக்க வேண்டும். அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் நாங்கள் என்ன குடும்பத்தோடு வந்திருக்கோம். ஒருபோதும் இந்த சமூகத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். என்னோடு இருக்கிறார்கள் என்னுடைய உறவினர்கள், எங்கள் அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம ஊர்வலமாக வரும்போது நான் ஒரு விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனித்தேன். நம்முடைய காவல்துறை நண்பர்கள் எல்லாம் படம் பிடித்தார்கள். ஒருவேளை நம்முடைய ஊர்வலத்தின் சம்பந்தமாக யாராவது வழக்கு தொடர்ந்தால் உடனே என்னுடைய பங்காளி சோலை பழனிராஜன், என்னுடைய அண்ணன் அவர் முனைவர் அவர்களை அணுகுங்கள். ஏனென்று கேட்டால் உங்களுக்கு தோளோடு தோளாக, உங்களோட மக்களோட மக்களாக இந்த தேவேந்திர பரமக்குடி பண்பாட்டு கழகமும் குடும்பமும் உறவினரும் நாங்கள் ஒன்று கூடும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே உறுதிமொழிகிறேன். அண்ணன் டெய்லி பேசுவாங்க காலையில். அவருடைய நாற்பது வருஷ கனவு இருபது வருஷமா இதை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார். தேவேந்திர பண்பாட்டு கழகம் நான் ரொம்ப பெருசாக நினைச்சேன் பரமக்குடியில் மட்டும்தானே. ஆனால் இந்த லால்குடியிலுமே தேவேந்திர பண்பாட்டு கழகம் என்று ஒரு ஒரு நிறுவனத்தை நிறுவி அதற்கான தீர்மானத்தை ஜனநாயக முறைப்படி தீர்மானத்தை அனைவருடைய ஒப்புதலோடு நிறைவேற்றியுள்ளார் என்பதை இந்த ஜனநாயகத்தை நாம் உறுதிப்படுத்துகிறோம். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நீங்கள் அரசியல் என்ற அதிகாரத்தை கையில் எடுக்கவில்லை என்றால் இந்த சமூகம் வீழ்ந்துவிடும். அரசியல் என்ற ஒரு அதிகாரத்தை எடுக்கவில்லை என்றால் இந்த சமூகம் வீழ்ந்தும். நாம் தாழ்த்தப்பட்டவர்களா?
நாம தாழ்த்தப்பட்டோம். அப்ப யாரு சொல்லு தாழ்த்தப்பட்டவர், யாரு நம்மளை தாழ்த்தப்பட்டவர் என்ற ஒரு அந்த லிஸ்ட்ல வச்சான். அதை நாம் அடையாளம் காண வேண்டும். இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாகவும் அன்பாக வைக்கிறேன். நீங்க மதுவை விட்டு விடுங்கள், நீங்கள் மதுவை விட்டு விடுங்கள். அநேகர் பேர் மதுவுடன் வந்திருங்கள். இந்த தேவேந்திரர்கள் சுயமரியாதையை விரும்புவர்கள், ஒழுக்கத்துக்கு சிறந்தவர்கள். மது என்னும் போதையை என்ன செஞ்சிருக்காங்க, நமக்குள் ஊட்டி வளர்த்து நம்மை சிந்திக்க விடாமல் ஆக்கியிருக்காங்க. கோன் உயர கோல் உயரும், கோல் உயர குடி உயரும், கோன் உயர கோல் உயரும். ஒரு அரசன் உயர வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய அவருடைய வளர்ச்சியும் உயர வேண்டும். ஆனால் இன்று தமிழகத்தில் வேற குடி உயர்ந்திருக்குது. என்ன இருக்கு? வேற குடி உயர்ந்திருக்கு. ஆகையால் நம்முடைய கிராமங்கள் அனைத்திலும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் தேவேந்திரர் அதிகமாக வாழ்கின்றார்கள். தேவேந்திரர்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். அந்த கிராமங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரப்புரையை நாங்கள் செய்வோம். ஏனென்று கேட்டால் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திரன் சுயமரியாதை என்று நான் முன்பே கூறினேன். தேவேந்திரன் சுயமரியாதை எங்களை டீலிஸ்ட் பண்ணு, delist from the schedule caste, எங்களை டீலிஸ்ட் பண்ணு. பண்ணிருக்க, ராஜஸ்தான்ல பண்ணிக்கிறீங்க, குஜராத்தில் பண்ணியிருக்கீங்க, ஹிமாலயாவில் பண்ணியிருக்கீங்க. யாரு போராடினா ஒருத்தரும் போராடல. இந்த சமூக மக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக செத்து கொண்டிருக்கான், செத்து கொண்டிருக்கான். ஒவ்வொரு நாள் செத்துட்டு இருக்கான் அந்த சமூகத்தில். எந்த சமூகத்திலாவது இவ்வளவு இறப்பு நடந்திருக்கா? மத்திய அரசுல கூட எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று ஒரு இட ஒதுக்கீடை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? உயர்ந்த ஜாதியில் உள்ளவர்கள் பத்து விழுக்காடு. யார் தெரியுமா உயர்ந்த ஜாதி? யார் உயர்ந்த ஜாதி? அவர்களுக்கு வருமான வரி எவ்வளவு தெரியுமா? எட்டு லட்சம். நமக்கு எவ்வளவு வருமான வரி? ரெண்டு லட்சம். வருமான வரம்பு நமக்கு ரெண்டு லட்சம், அவனுக்கு எவ்வளவு லட்சம்? எட்டு லட்சம். ஆள் கிடையாது, பத்து சதவீதத்துக்கு ஆடு கிடையாது. ஆகையால் நமக்கு பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் பட்டியல் வெளியேற்றத்திலேருந்து நம்ம போனால் நம்ம இட இட ஒதுக்கீடு பாதிக்குன்னு நினைக்கலாம். தவறு. உங்களுக்கு இப்போ பட்டியல் ஒதுக்கீட்டில் ஜீரோவில் நிற்கிறீங்க தெரியுமா? நீங்கள் பூஜ்ஜியத்தில் நீங்கள் நீங்கள் வரவே முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய எந்த விதமான அப்பாயின்மெண்ட்லையும் வர முடியாது, என்ன செய்ய முடியாது, நீங்கள் ப்ரொமோஷன்லேயும் வர முடியாது. நாங்கள் அதை உன்னிப்பாக கவனிக்கிறோம். இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான மாநாடுகள் போடுகிறார்கள். தியாகி இம்மானுவேல் சேகரன் முதல் தம்பி தீபக் பாண்டியன் வரைக்கும் அரசியலை நாம் வென்றெடுக்கவில்லை.
ஆகையால் நாம் சமூகமாக கூட வேண்டும். நாங்கள் அதன் அடிப்படை வேலையை செய்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோ அவர்களெல்லாம் ஒன்று கூடி அவர்களை எந்த இந்த தேர்தலில் சந்திக்க வைப்பதற்கான அடிப்படை வேலைகளை நாங்கள் செய்யணும். நீங்கள் எந்த கட்சினாலும் பயணம் பண்ணுங்க, ஆனால் ஒருபோதும் நீங்கள் போஸ்ட் ஓட்டாதீங்க. ஒருபோதும் நீங்கள் போஸ்ட் ஓட்டாதீங்க. அந்த கட்சியில் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பெரிய தலைவராக வேண்டும். சும்மா நீங்கள் என்ன செய்யலாம், உறக்க உறக்க கத்திட்டு போகலாம், எல்லாம் ஏமாற்று வேலை. இன்றும் நம்மளை ஏமாத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சமூகத்தை ஏமா ஏன்னு கேட்டால் நமக்கு தான் இறக்க குணம், நமக்கு தான் இறக்க குணம் அதிகமாக இருக்கு. இந்த சமூகத்தை நாங்கள் எல்லாம் கல்வியாளர்கள் இருக்கிறோம், உயர் சிந்தனை உள்ளவர்கள் இருக்கிறோம். அவர்களெல்லாம் கலந்து பேசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்கிறோம். ஒருபோதும் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. பயங்கரமான கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு ஒருத்தர் ஏமா சங்கங்களாக இருந்து நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். நேரம் கடந்து விட்டதால் நான் பேச வேண்டிய கருத்துக்கள் அனைத்தும் பேசவில்லை. ஆகையால் இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்த அந்த லால்குடி சங்கத்தினருக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த சமூக உணர்வோடும் சமூகத்தின் மேல்